வாழ்க்கையில் நம்ம கஷ்டத்தை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டால் ஒரு கட்டம் வரும் சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் எல்லா இன்பங்களையும் பெரும்பாலும் திறந்து விடுவான். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் எந்த மக்கள்? மூசா நபியினுடைய அந்த மக்கள். ஏன் ஃபிரோன் கிட்ட இருந்து அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், அவ்வளவு கஷ்டப்பட்டு தன்மானத்தை இழந்தார்கள், தனி அடையாளத்தை இழந்தார்கள், சுய கௌரவத்தை இழந்தார்கள், பிறந்த குழந்தைகள் ஆண் மக்களாக இருந்தால் உயிரையே இழந்தார்கள், அடிமை வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவ்வளவு ஒரு மனிதன் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ, எதெல்லாம் அவனுடைய தன்மானத்தோடு உரசுமோ, உயிர் நரம்போடு உரசுமோ, அப்படிப்பட்ட எல்லா அடிமைகளையும் அனுபவித்த கூட்டம். மூசா என்கிற ஒரு தூதர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளி விளக்காய் வழி விளக்காய் வந்தபோது எல்லாமே அவர்களுக்கு மாறியது. ஆனா மாறும்போது நம்ம பழச மறந்துடக்கூடாது. அந்த மக்கள் பழச மறந்தான், அப்படிதானே? மூசா நபி கிடைச்ச உடனே நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னு உடனே இவங்க கேட்கறதெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அல்லாஹ்வை நேர்ல காட்டி இப்படி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பக்கம் இது இருந்தாலும் அவர்கள் எதையெல்லாம் தங்களுடைய நியாயமான தேவைகள் அல்லது நியாயமான தேவைகள் என்று தாண்டி அவர்களுடைய விருப்ப தேவைகளாக கேட்டார்களோ அதில் பெரும்பான்மையானவற்றை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான்.